Hi friends, welcome to our channel Kalams Dream Achievers. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா T N P S C group two and group ஃபோர்க்கான test batch பற்றி தான் பார்க்க போகிறோம். சயின்ஸ் ஃப்ரீ டெஸ்ட் சீரிஸ் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ சயின்ஸ் ஃப்ரீ டெஸ்ட் சீரிஸில் இது test number twelve, test number eleven வரைக்கும் நம்மளோட பிளேலிஸ்ட்டில் ஆட் பண்ணியிருப்போம், செக் பண்ணி பாருங்கள். டெஸ்ட் நம்பர் டுவெல்க்கான போர்ஷன் நைன்த்து திசுக்களின் அமைப்பு, செவன்த்தில் செகண்ட் டேர்ம் செல் உயிரியல் ஆகிய இரண்டு பாடங்களும் வந்து நமக்கு தேர்வு நடைபெறும். பதிமூன்றாவது தேர்வுக்கான போர்ஷன் என்ன நம்மளோட டெலகிராம் சேனலில் சொல்லுவோம். ஸோ டெலகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. வாங்க இன்றைக்குரிய கொஷின் பார்க்கலாம். ஸோ கொஷின் பார்க்கறதுக்கு முன்னாடி டெஸ்ட் எப்படி எழுதணும் அப்படின்னா சைடில் வந்து ஓஎம்ஆர் ஷீட் பிரிண்ட் அவுட்டோ அல்லது பேப்பர் அல்லது பென்னு ரெண்டில் ஏதாவது ஒன்று எடுத்து வச்சுட்டு நான் கொஸ்டின் காமிக்கும் போது ஃபஸ்ட் இதுக்கு இந்த ஆப்ஷன், செகண்ட் இதுக்கு இந்த ஆப்ஷன், தேர்ட் இதுக்கு இந்த ஆப்ஷன், ஏவா பியா சியா டியான்னு சொல்லிட்டு எழுதிட்டே வரணும். லாஸ்ட்டில் மொத்த கேள்விகளும் முடிஞ்சதுக்கப்புறம் நான் ஆன்சர் சொல்வேன். ஆன்சர் சொல்லும்போது திருத்திட்டு மொத்தம் எத்தனை மதிப்பெண்கள் எடுத்தீங்கன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணணும். இந்த மாதிரி தான் இந்த தேர்வை அட்டன் பண்ணணும். வாங்க பார்க்கலாம். முதல் கேள்வி, மெரிஸ்டோஸ் என்பது எந்த மொழியில் இருந்து பெறப்பட்டது? இரண்டாவது கேள்வி, ஆப்பிளில் பாரன்கைமா எதனை சேர்த்து வைத்துள்ளது? மூன்றாவது கேள்வி, கூட்டு திசுக்களுக்கான பொதுவான உதாரணம் எது? நான்கு, சைலம் எதனை கடத்துகிறது? ஐந்தாவது கேள்வி, எபிதீலிய திசுக்களில் இரத்த நாளங்கள் இல்லை, கூற்று சரியா தவறா? ஆறாவது கேள்வி, எரித்ரோசைட்டுகள் என அழைக்கப்படுவது எது? ஏழாவது கேள்வி, தோல் செல் புதுப்பிக்க ஆகும் நாட்கள் எத்தனை? எட்டாவது கேள்வி, எலும்பு செல்கள் புதுப்பிக்க ஆகும் காலம் எவ்வளவு? ஒன்பது, உயிருள்ள மெல்லிய சுவருடைய பல கோண வடிவ செல்களை கொண்டுள்ள திசு எது? பத்து, செல்லில் உள்ள ஜெல்லி போன்ற அமைப்பு, அதாவது ஜெல்லி போன்ற பொருள் டேஸ் என்று அழைக்கப்படுகிறது. பதினொன்று, துணை செல்கள் டேஸுடன் மிக நெருக்கமாக இணைந்துள்ளது. பன்னிரெண்டு, கீழ்கண்ட எது ஒரு கூட்டு திசு ஆகும்? பதிமூன்று, ஏரன்கைமா எதில் கண்டறியப்படுகிறது? பதினான்கு, மிருதுவான திசை காணப்படுவது டேஸ். பதினைந்து, நரம்பு செல்கள் பெற்றிராதது டேஸ்.
எபிதீலிய திசு விலங்கு உடலின் பாதுகாப்பு திசுவாகும். கூற்று சரியா தவறா? பதினேழு. எலும்பு மற்றும் குருத்தெலும்பு ஆகியவை சிற்றிடை இணைப்பு திசுவின் இருவகை ஆகும். கூற்று சரியா தவறா? பதினெட்டு. பாரன்கைமா ஒரு எளிய திசு. கூற்று சரியா தவறா? பத்தொன்பது. ஃப்ளோயம் ட்ரிக்கிடுகளால் ஆனது ட்ரக்கிடுகளால் ஆனது. கூற்று சரியா தவறா? இருபது. கோலன்கைமாவில் நாளங்கள் காணப்படுகிறது. சைலத்தங்கள் சைலத்தில் நாளங்கள் காணப்படுகிறது. கூற்று சரியா தவறா? மொத்தம் இருபது கேள்விகள் முடிஞ்சிச்சு. இந்த இருபது கேள்விகளுக்கு அடுத்த ஆன்சர் கீ சொல்ல போகிறேன். இருபது கேள்விகள் எழுதுனவங்க அடுத்த ஆன்சர் கீ திருத்தி பாருங்கள். வாங்க ஆன்சருக்குள்ளே போகலாம். மெரிஸ்டோஸ் என்பது எந்த மொழியிலிருந்து பெறப்பட்டது? ஆன்சர் கிரேக்கம். எப்போ ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா டாஸ். ஓகேங்களா? ஸோ மெரிட்டோஸ்ன்றதை டாஸ்னு வச்சுக்கோங்க. டாஸ் போட்டு விளை விளையாடுறது ஒரு கிரேட் விளையாடுப்பா, சூப்பரான விளையாட்டு அப்படின்ற மாதிரி கிரேட் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. டாஸ் போட்டு விளையாடுவோம்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க, ஈஸியாக இருக்கும். அடுத்து ஆப்பிளில் போரா பாரன்கைமா எதனை சேர்த்து வைத்துள்ளது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க இல்லையா? ஸோ இதுக்கான ஆன்சர் என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா சர்க்கரையை சேர்த்து வைத்துள்ளது. ஸோ வந்து ஆப்பிள் வந்து நான் அதிகமாக சாப்பிட்டா சர்க்கரை சத்துக்கு நல்லது அப்படின்ற மாதிரி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஜஸ்ட் ஞாபகம் வச்சுக்காது, ஃப்ரூட்ஸில் அப்படின்றதுனால ஞாபகம் வச்சுக்கோங்க. கூட்டு திசுக்களுக்கான பொதுவான உதாரணம் எது? ஆன்சர் இரண்டும், சைலம் மற்றும் ஃப்ளோயம் ரெண்டுமே வந்து கூட்டு திசுக்கான எடுத்துக்காட்டு தான். அடுத்த கேள்வி, சைலம் எதனை கடத்துகிறது? ஆன்சர் கனிமங்கள். ஸோ ஆன்சர் கீ காமிச்சிட்ருக்கேன், அப்போ கொஷின் காமிச்சிருப்பேன். சைலம் கனிமங்களை கடத்துகிறது. ஃப்ளோயம் எதனை கடத்துகிறது? இது உங்களுக்கான கேள்வி. ஆன்சரை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. இந்த கேள்வி வந்து அடிக்கடி ரிப்பீட்டடாக வந்து நம்ம என்ன பண்ணிட்டு இருப்போம், டெஸ்ட்டில் கொடுத்துட்ருப்போம். காரணம் இது ஒரு முக்கியமானது, நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. சைலம்ன்றது ஃப்ளோயம்ன்றது எதனை கடத்தும்ன்றது. ஓகேங்களா? அடுத்த கேள்வி போகலாம். எபிதீலிய திசுக்களில் இரத்த நாளங்கள் இல்லை. கூற்று சரியா தவறா? ஆன்சர் சரி. இது எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கணும், அது எப்படி இல்லைன்றாங்க, ரத்த நாளங்கள் இருக்காதா எப்படி அப்படின்ற மாதிரி. ஓகேங்களா? அது எப்படி ரத்த நாளங்கள் இல்லையா அப்படியா அப்படின்ற மாதிரி சரி அப்படின்ற அர்த்தம். ஓகேங்களா? ஸோ அப்போ எப்படி ரத்த நாளங்கள் இல்லை அப்படின்ற மாதிரி வச்சுக்கோங்க. எப்படின்றத எபி அப்படின்னு வச்சுக்கோங்க. எரித்ரோசைட்டுகள் என அழைக்கப்படுவது எது? ஆன்சர் இரத்த சிவப்பணு. ஸோ சிவப்பு கலர்னாலே எரிக்கிற கலர்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க, ஈஸியாக இருக்கும். அடுத்து தோல் செல் புதுப்பிக்க ஆகும் நாட்கள் எத்தனை?
ஆன்சர் ஒவ்வொரு இரண்டு வருஷமும் வந்து தோல் பொது தோல் செல் வந்து புதுப்பிக்க ஆகும் நாட்கள். அடுத்த கேள்வி பார்க்கலாம். எலும்பு செல்கள் புதுப்பிக்க ஆகும் காலம். இதுவும் ஒவ்வொரு இரண்டு வருடங்கள். உயிருள்ள மெல்லிய சுவருடைய பல கோண வடிவ செல்களை கொண்டுள்ள திசு எது? ஆன்சர் பாரன்கைமா. எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கிறதுனா, பாறை எவ்வளோ மெல்லியதாக இருக்காங்க, மெல்லியதானா ஒல்லியாக இருக்காங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ இந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. பாறை எவ்வளோ மெல்லியதாக இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. செல்லில் உள்ள ஜெல்லி போன்ற பொருள் டேஸ் என்று அழைக்கப்படுகிறது. Answer cytoplasm. So jelly போன்ற அமைப்பு என்னென்னு அழைக்கப்படுது அப்படின்னா சைட்டோபிளாசம். நம்ம வந்து என்னது ஜெல்லி வந்து சின்ன பிள்ளைங்க வாங்கி சாப்பிட்டாங்கன்னு நம்ம என்ன சொல்லுவோம்? சை இதெல்லாம் நல்ல ஃபுட்டு கிடையாது, ஜெல்லிலாம் வாங்கி சாப்பிடக்கூடாது, ஃப்ரூட்ஸ் தான் சாப்பிடணும்னு சொல்லுவோம். சை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், சீ அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. துணை செல்கள் டேஸுடன் மிக நெருக்கமாக இணைந்துள்ளது. ஆன்சர் சல்லடை கூறுகளோடு சேர்த்து தான் வந்து இணைஞ்சிருக்கும். ஸோ சல்லடை அப்படின்றது வந்து எப்படி இருக்கும்? சின்ன சின்ன ஓட்டை, இந்த பெருசாக ஜல்லடை இருக்குன்னா சின்ன சின்ன ஓட்டைகள் கொண்டதானே ஜல்லடைன்னு சொல்லுவோம். அந்த சின்ன சின்ன ஓட்டை வந்து ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்று துணை தானே. இந்த இதுக்கு இது துணை, இந்த இதுக்கு இது பக்கத்தில் இருக்க ஓட்டை துணை, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. துணை செல்கள் வந்து சல்லடை கூறுகளுடன் மிக நெருக்கமாக இணைந்திருக்கும். கீழ்கண்ட எது ஒரு கூட்டு திசு ஆகும்? ஆன்சர் சைலம். சைலம்ன்றது வந்து ஒரு கூட்டு திசு. அடுத்து இதுக்கு இது சொல் ஞாபகம் வச்சுக்க சொல்கிறேன். ஸோ சைலம்ன்றதை நீங்கள் தைலம்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மோஸ்ட்லி என்ன பண்ணுவோம், தைலம் போட்டால் ஃப்ரெண்ட்ஸோடு எல்லோரும் சேர்ந்து கூட்டு சேர்ந்து போடுவோம் அப்படின்ற மாதிரி. எல்லோரும் ஒருத்தர் தைலம் போட்டாலே அந்த ஸ்மெல் எல்லாருக்கும் பிடிக்கும், எல்லாரும் போட்டுருவோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு இதெல்லாம் ஓகேங்களா. ஏரன்கைமா எதில் கண்டறியப்படுகிறது? ஆன்சர் நீர்வாழ் தாவரம். ஸோ நீர்வாழ் தாவரம் அப்படின்றது வந்து என்னது? தண்ணிக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு தாவரம் தான். ஓகேங்களா. ஸோ அந்த தண்ணிக்குள்ளே இருக்கக்கூடிய தாவரம்ல வந்து எப்படி காற்று கிடைக்கிது? காற்று அப்படின்றது ஏர்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா. ஏஐஆர், ஏ ஏர்னா தான் வந்து நம்ம காற்றுன்னு சொல்லுவோம். ஸோ நீரில் அது வாழுது, அதுக்கு எப்படி காற்று கிடைக்கும்? ஏர் எப்படி கிடைக்கும்? ஏர் அப்படின்னா ஏரின் கைமா அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க, மறக்காது. பதினான்கு, மிருதுவான தசை காணப்படுவது டேஸ். ஆன்சர் கர்ப்பப்பை, தமனி, சிரை. இது மூணுலையுமே வந்து நமக்கு மிருதுவான தசை தான் காணப்படுதும். ஸோ இவை அனைத்திலும் அப்படின்றதான் சரியானது. பதினைந்து, நரம்பு செல்கள் பெற்றிராதது எது? ஆன்சர் தசை நாண்கள். ஏன்னா டென்ட்ரைட், ஆக்சான் இது எல்லாமே இப்போ எடுத்துக்காட்டுக்கு நரம்பு செல் அப்படின்றது டிராயிங் வந்து புக்கில் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். இங்கேருந்து ஃபுல்லாக இப்படி இந்த மாதிரி இருக்கும். இதில் வந்து அப்படியே கிளைச்சு அப்படியே போயிட்டு லாஸ்ட்டில் வந்து ஆக்சான்களோட முடியும். ஓகேங்களா. ஸோ இது வந்து நம்ம புக்கில் ரம் நரம்பு செல் பார்க்கும்போது தெரியும். அதில் ஆக்சான் இருக்கும், ஸோ நரம்பு நுனி இருக்கும், டென்ட்ரைட் இருக்கும். அப்போ தசை நாண்கள் மட்டும்தான் இருக்காது. பதினாறு, எபிதீலிய திசு விலங்கு உடலுடைய பாதுகாப்பு திசு. இது வந்து சரியா தவறா?
ஆன்சர் சரி. ஸோ அப்போ எபிதிலிய திசுன்றது விலங்கு உடலுடைய பாதுகாப்பு திசு தான். ஸோ அப்போ இது சரியானது தான். ஏற்கனவே நம்ம எபிதிலிய பார்த்தது வந்து ரத்த நாளங்கள் இல்லைன்னு பார்த்துருப்போம். அது எப்படி ரத்த நாளங்கள் இல்லை அப்படின்ற மாதிரி எப்படி அப்படின்றது எபிதிலிய திசு, ரத்த நாளங்கள் இல்லை அப்படின்றது அப்போ அந்த கூற்று சரின்ற மாதிரி ஞாபகம் வச்சுப்போம். இது விலங்கு உடலுடைய பாதுகாப்பு திசு அப்படின்றது ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? ஸோ அப்போ பாதுகாப்பு திசு எது அப்படின்னா எபிதிலிய திசு. எப்படியோ பாதுகாத்தா சரி அப்படின்ற மாதிரி வச்சுக்கோங்க. எப்படி அப்படின்றது எபிதிலிய திசு, பாதுகாத்தா சரி அப்படின்றது பாதுகாப்பு திசு. எலும்பு மற்றும் குருத்தெலும்பு ஆகியவை சிற்றிடை இணைப்பு திசுவின் இரு வகையாகும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது தப்பு. அப்போ சிற்றிடை இணைப்புடைய இரு திசு இரு திசுடைய இரு வகைன்றது இது கிடையாது. அப்போ இது வந்து தவறு. பதினெட்டு, பாரன்கைமா ஒரு எளிய திசு. இது வந்து சரியா தவறா? ஆன்சர் சரி. ஃப்ளோயம் ட்ரக்கிடுகளால் ஆனது. இது சரியா தவறா? ஆன்சர் தவறு. உங்களுக்கான கேள்வி, ஃப்ளோயம் டேஸால் ஆனது. கோலன் கைமாவில் நாளங்கள் காணப்படுகிறது, சைலத்தில் நாளங்கள் காணப்படுகிறது. ஆன்சர் தவறு. இத்துடன் மொத்தம் வந்து இருபது கேள்விகள் முடிஞ்சிச்சு. தேர்வு எழுதிய முழுவதுமாக எழுதிய அனைவருக்கும் ஆல் the best. So உங்களுடைய அரசு பணி நிறைவு கனவு நிறைவேற எங்கள் டீம் சார்பான வாழ்த்துக்கள். நம்ம சேனலில் ச பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்களில் சந்திக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இது ஃப்ரீ டெஸ்ட் சீரிஸ், யார் வேணாலும் அட்டன் பண்ணலாம். Thank you.